Friends, back to Bhavani lifestyle. இந்த தங்க குட்டி பாருங்கள், கீழே வீ கீழே தான் இருப்பாளாம் எப்போதும். நான் வந்தோடனே உடனே பின்னாடியே வந்தோடனே ஒரு பாக்கெட் பிஸ்கெட் கொடுத்தேன். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளே வந்துட்டா. என் தம்பி பசங்களுக்கும் தம்பிக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இவள் வீட்டுக்குள்ளே வரேன்னா வெளியே இருக்க சேரு சகதியெல்லாம் இழுத்துட்டு வர, அதனால வீடெல்லாம் வம்பாக்குறா. இப்போ பிஸ்கெட் கொடுத்தாச்சு, இருந்தாலும் என் தங்க அம்மா வெளியே போக மாட்டேங்கிறா. இப்போ நான் நாளைக்கு பம்பாய் போயிடுவேன், பின்ன இவன் என்ன செய்வா? சொல் பேச்சு கேட்க மாட்டேக்கா. ஆஜா வா, வெளியே வா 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 வா. பாருங்க, வான்னு சொன்னால் வரா பாருங்க. இதுதான் அன்பு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க? இங்கே உட்காரு, பிஸ்கட் கொண்டாரேன். நான் பாம்பேலேருந்து என்ன நான் ஃபாலோ பண்ணுவேன்னு அதே மாதிரி தம்பி வீட்லேயும் ஃபாலோ பண்ணிட்டேன். கொஞ்சோண்டு நம்ம காக்காக்கு சோள பொரி வச்சாச்சு. உள்ளே வராத, நான் பிஸ்கட் கொண்டு வரேன். எதனால் அவ்வளோ உள்ளே வருவான்னு சொன்னால், இந்த ஏசி கனெக்ஷன் பைப் இருக்குது பார்த்தீங்களா, இது இதுலேருந்து கட்டாகி தண்ணி வந்து ஃபுல்லாக இங்கே ஆகுது. இதை மிதித்து மிதித்து நாங்களும் சேறு சகதி ஆக்குறோம். இந்த புள்ளையும் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா. பாருங்க, பலபடி உள்ளே வந்துட்டா. சொல் பேச்சு கேட்க மாட்டேக்கா அந்த பொண்ணு. சாரி, பொண்ணு இல்லை, பேபி இல்லை, பாபா. பிஸ்கட் கொடுத்தாச்சும் ஒன்று எடுக்கிறா, இங்கே உட்காந்து இப்படி சாப்பிட்றா, பலபடி ஒன்று எடுக்கிறா. ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட நல்ல ஒரு எனக்கு பிடிச்சிருக்கிற குணம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக இப்படி செப்பல் கிடந்தாலும் இந்த பசங்க யார் செப்பலும் எடுத்து கொண்டு வேஸ்ட் பண்ணுறதில்ல, கடிக்கிறதில்ல, கொண்டுட்டு ஓடுறதில்ல. எங்கள் கடை பக்கத்தில் ஏதாவது ஒரு செப்பல் கிடந்தாலுமே அந்த செப்பல் அந்த பசங்க எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. இப்போ மூணு நாலு நாளாக அந்த செருப்பு இப்படி தான் கிடக்கு. பார்த்தீங்களா, இப்படி எடுக்கிறா, சாப்பிட்றா. இவங்க எங்கள் தம்பி வீட்டில் வந்து இப்போ மருதாணி செடி நான் போன வருஷம் வரும்போது சின்னது வாங்கி எங்கள் தம்பி வச்சாங்க. பின்ன கத்தாழை இருக்குது, பின்ன இது குண்டு மல்லி பூ ஒன்றுமே இல்லை. செம்பருத்தி இப்போ தான் மொட்டு போட்டிருக்கு நிறையா. ரோஸ் இருக்குது, இதுலையுமே ஒன்றும் இல்லை. இது ஒரு செம்பருத்தி, இது ஒரு ரோஸ், இது ஒரு ரோஸ், இது ஒரு ரோஸ். சரிங்களா, ஒன்றுமே பூ ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மின் வீட்டில் பக்கத்து வீட்டில் மருதாணி மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த வீடு தான் அது. இங்கே இருந்தால் நேற்று நாங்கள் மருதாணி முந்தா நேற்று பறித்து நேற்று வச்சோம். அது நேற்று கடல் தண்ணியில் ஆடு ஆடு ஆடினது கலர் ஃபுல்லாக டல் ஆகிட்டு. இப்போ வியூ பாருங்கள், full green green natural view அவ்வளோ. இந்த பக்கத்தில் போன வருஷம் ஒரு சுண்டைக்காய் செடி இருந்தேன்னா நிறைய பறித்து கொண்டு போனேன். பின்ன மழையில் வந்து அவ்வளோ அழுவி கீழே சிந்திட்டுன்னு சொன்னாங்க. வீடு பார்த்திங்களா, ஒன்று ஒன்று எவ்வளோ super super bungalow. Hills night நேரத்தில் இந்த மலை பகுதி இருக்குது பார்த்திங்களா, அது ரொம்ப பார்க்க ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். அது மழை நேரத்தில் இந்த வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய செடி மரம் கொடி இயற்கை, நல்லா காற்று, நல்லா கிளைமேட் எனக்கு இங்கே ரொம்ப பிடிக்கும் இப்படி. இப்போ வாங்க நம்ம கொஞ்சம் இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த ஃப்ளோரில் மொத்தம் நாலு வீடு இருக்குது. மேலே நாலு, கீழே நாலு.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கடலில் குளித்தோம் பார்த்தீங்களா? முடியெல்லாம் வந்து அப்படியே ட்ரை ஆகிட்டு நாளைக்கு கடலில் குளித்தோம். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் குளிக்கணும். முடியெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பாத்திரம் போட்டு ஒன்று தேய்ப்போம் தெரியுங்களா ஸ்டீலில், அது மாதிரி ஆகிட்டு ஃபுல்லாக அப்படி சொரிஞ்சால் அவ்வளோ மணல், அவ்வளோ வந்து ட்ரை ஆகிட்டு முடியெல்லாம். அது யார் செருப்புன்னு தெரியல, ஒன்று தான் இருக்குது, ஒன்றை காணோம். இங்கே வச்சிடலாம். வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்து போட்டிருக்காங்க. மணல் அவ்வளோ. நீங்கள் ச சத்தம் போட்டோன்னா எங்கே போய் உட்காந்துட்டா பாருங்க. அவங்க சத்தம் போட்டோடனே அங்கே போய் உட்காந்து. ம் ம் போ கீழே போ, போ கீழே போய் விளையாடு போ. இல்லை கொஞ்சம் தண்ணி கொடுத்துடலாம், பாவம் தண்ணி கேட்குறேன். பண்ணி பிள்ளை தண்ணி தாகமாக இருந்திருக்கா. செருப்பு இல்லைன்னு இது கடலுக்கு போயிட்டு வந்து மண். ஒரு ஒரு செருப்புக்குள்ளேயும் ஒரு காக்கா கிலோ மண் இருக்கும் போல், அவ்வளோ மண் இருக்குது நம்ம திருச்செந்தூர் கடல் மண். நாங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்ததும் வந்து வீடெல்லாம் மண், வீடெல்லாம் மண். அப்பா அட் அட். எங்கள் அக்கா மாதிரெல்லாம் காலையில் குளிச்சாச்சு, வெந்நீர் போட்டு சூப்பராக குளிச்சுட்டாங்க. எனக்கு கடல் மண் போது நான் தான் குளிக்காமல் பேய் மாதிரி லாந்திக்கிட்டு இருக்கேன். நேற்று பாருங்க, எங்கள் கோயிலில் நாங்கள் தேங்காய் பழம் உடைச்சோன்னா ஒரு ச தேங்காய் அவங்க எடுத்துக்கல, மொத்தம் அப்படியே தந்துடுறாங்க. வாழைப்பழம், பின்ன அதுக்கப்புறம் பனங்கிழங்கு எல்லாம் நேற்று கோயிலில் வாங்கினோம். பின்ன நேற்று நாங்கள் அர்ச்சனை தட்டு வாங்கினோம். அதில் பூ இருந்தது. அந்த பூவை கொண்டாந்து அப்படியே வாசலில் போட்டுட்டோம். வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த பூ வாசலில் போடணும் கண்டிப்பாக. நாங்கள் எப்போ வந்தாலுமே எங்கள் தம்பி வீட்டில் எங்களால் முடிஞ்சது நாங்கள் எல்லாமே செய்வோம். ஏன்னா எங்கள் தம்பி ஒய்ஃபும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு டைமே கிடைக்காது, தம்பிக்கும் டைம் கிடைக்காது. தம்பி பசங்க எல்லாம் பிஸியாக இருப்பாங்க. இங்கே பாம்பு ட்ரீ வச்சுருக்காங்க, இங்கே கத்தாழை, இங்கே துளசி, இங்கே மஞ்சள். இது மஞ்சள் வந்து பொங்கல் முடிஞ்ச பிறகு அதை எடுத்து ஊனி வச்சுருப்பாங்க போல், அழகாக வருது. இது வாசலில் பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு தோரணம் போட்டிருக்காங்க. என் தம்பி ஒய்ஃப் வந்து வீட்டில் வந்து பொருளாக அலங்கரிக்க ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏசி தண்ணி ப பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிருக்கு. மும்பையிலலாம் ஒரு நம்ம செருப்பு பக்கத்து வீட்டில் கழட்டி போடும்போது தெரியாமல் போயிட்டாலுமே ஏன் உங்கள் செருப்பு எங்கள் வீட்டுக்கு வந்துன்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி தான் இருக்கணும். நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம், இருக்கிற வரைக்கும் எல்லார்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி அன்பு பாசமாக இருக்கணும்.
தண்ணி போகிற இடம்.
அது அங்கே இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா கீழே போச்சுன்னா,
இப்போ கழுவுனால இந்த செவுரு எல்லாம் இப்படி வம்பாயிட்டு பாருங்கள்.
கீழே என்ன போச்சுன்னா களிமண்ணா கிடக்குதுல்ல.
அப்புறம் தண்ணியை இப்படி ஊற்றி விட்டுட்டா செவுரெலாம் வம்பாயிட்டு. வேறு வைஃபை மாதிரி இருந்தால் போட்டு வச்சு எடுத்து விட்டுறலாம். நம்மளால் செய்கிற வேலை சுத்தமாக செய்யணும், இல்லை செய்யாமல் இருக்கணும். ஏக்கா கொஞ்சம் தண்ணி தான் வசந்தக்கா. இப்போ எங்கள் அக்கா ஒரு ட்ரிக் பண்ணுறாங்க.
ये बेकार है।
பண்ணிவிட்டு இந்த பைப்பெல்லாம் கனெக்ட் பண்ணி செக் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து இப்படி பிஞ்சு பிஞ்சு போகுது பாருங்க. இப்படி மாட்டும் போது பிஞ்சு பிஞ்சு போகுது. இது போடலைன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது, அது சின்னதாக இருக்குது.
வரேன், ஓ ஏக் செகண்ட்.
இப்போ எங்கள் அக்கா வேறு பெரிய புதிய பைப் எடுத்துகிட்டு வந்து டேப் இருந்தால் ஒட்டி விட்டுருவாங்க அதில்.
ஆ
இப்போ இப்படி கொடுத்தாச்சு.
வருமா அதுலேருந்து என்னன்னு தெரியலையே.
வரும் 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 வருதா? அதை ஒரு டேப் போட்டு ஒட்ட ஒட்டிடு.
ஆ
டேப் போட்டால் தான் நிற்கும். Okay super. உடம்புக்கு எக்ஸசைஸ் கொடுத்தாச்சு. சூப்பரோ சூப்பர் கழுவியாச்சு. நாங்கள் எப்போ மும்பை வந்தாலும் எங்கள் தம்பி ஒய்ஃப்ட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்ற பொருள் தேங்காய் பால் அண்ட் ஆப்பம்.
ஏன் அன்னைக்கு வந்திருந்தேன், அங்கே வாங்கியிருந்துருக்கனால ஏலக்காய்.
அக்கா சூப்பராக தும்பை பூ மாதிரி ஆப்பம் சுட்டு கொண்டு போகிறாங்க பாருங்கள். கிச்சன் வேலைலாம் இவங்க பார்த்துப்பாங்க. என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலை எப்படின்னா செய்வேன். எங்கள் தம்பி வீட்டு கேஸ் எப்படி இருக்கு சொல்லுங்கள். சூப்பராக இருக்குல்ல? எனக்கு பெருசாக கோலம் போட தெரியாது, ஆனால் கோலம் ரொம்ப பிடிக்கும். வெள்ளை பொடியில் போடலைன்னா வெள்ளை கோல பொடியில் இப்படி போட்டுட்டேன். இந்த எப்படி இருக்கு சொல்லுங்கள். இப்போ இப்படி வச்சாச்சு. இந்த ஏசி தண்ணியெல்லாம் இதில் வடிஞ்சிரும். ஓகே சரி, எப்படி இருந்த வீடியோ எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நாங்கள் மும்பை பெறப்படுறோம். இன்றைக்கி ஃபுல்லாக நான் என்ன செய்யறேன்னு உங்களுக்கு அப்டேட் தந்துக்கிட்டு இருக்கேன். Tata, bye bye, love you, bye. நீங்கள் நிறைய பேர் என்ன சொன்னது ட்ராவலிங் வீடியோ போடுங்க, வெளி வெளியூரில் வீடியோ போடுங்க. என்னால் எவ்வளோ முடியுமோ நான் எங்கே எங்கே போனேன் என்ன நினச்சேன் இந்த வீடியோ போட்டாச்சு. சரிங்களா? இனி எவ்வளோ முடியுமோ நான் போகிற வரைக்கும் முடிய வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக சப்போர்ட் தாங்க. Love you, bye. Support பண்ணுங்கள் மக்களே.